டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நெய். ஸோ நெய் அப்படிங்கிறப்ப என்ன அப்படின்னா, ஒரு சாராருக்கு பயம் வரும், ஐயோ நெய்யே தொடாதீங்க, நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறும், நெய் சாப்பிட்டா ஹார்ட் ப்ராப்ளம் வரும், நெய் சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்னு நிறைய ஒரு பயம் இருக்குது. பட் நெய் அப்படின்னா அது எந் எந்த அளவுக்கு நன்மை, எந்த எக்ஸ்டெண்டுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம், எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நெய்க்கு வந்து ஒரு அழகான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ன சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய அன்னத்தையே சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பியூரிஃபையராக தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னா அன்ன சுத்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வாழை இலை போட்டுட்டு அதில் நல்லா சாதம், சுடு சாதம், அதை வடித்த சாதத்தை அதில் போட்டுட்டு நம்ம போடுற அந்த சாதத்தில் அந்த இலையோட அந்த கனிமம் இருக்குது பார்த்தீங்களா, குளோரோஃபிலே போகணும். ஸோ அந்த மாதிரி போட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி, உருக்கிய நெய் ஒரு ஐந்து எம்எல் ஊற்றி முதல் கைப்பிடி சாதம் நம்ம சாப்பிட்டோம்னா அல்சர் இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நல்லது. பொதுவாக இது எல்லோரும் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் ஐந்து எம்எல் உருக்கிய நெய் தான், அதற்கு மேல் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ அதனால தான் இதற்கு அன்ன சுத்தி அப்படின்னு இருக்கு. ஃபஸ்ட்டு இதை பற்றி ஆராய்ச்சி தரவுகள் பார்த்தோம் அப்படின்னா, சில அனிமல் ஸ்டடி, விலங்கினங்களில் செய்யக்கூடிய ஆராய்ச்சிகளில் என்ன அப்படின்னா, இந்த நெய்யை நம்ம தினமும் உபயோகப்படுத்தக்கூடிய எண்ணெய் அளவுகளில் உருக்கிய நெய் ஒரு பத்து சதவீதம் எடுத்துக்கொள்வதால் பெரிதாக எந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை அப்படிங்கிறத தான் காமிக்குது. ஆனால் அதே நேரத்தில் சில லேபில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விலங்கின ஸ்டடீஸில் என்ன காமிக்குது அப்படின்னா, ஏற்கனவே குடும்பத்தில் வந்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கொழுப்பு தன்னால் வந்து சில பேருக்கு ஜென ஜெனட்டிக்காக வந்து அதிகமாகும். ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த நெய்யானது நம்ம யூஸ் பண்ணும் பொழுது, ஒரு சீராக இல்லாமல் யூஸ் பண்ணும் பொழுது அவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவை வரும் அப்படிங்கிறதுக்கும் ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. ஸோ எதையும் வந்து ஆராய்ந்து நமக்கு தேவையான மருத்துவர் ஆலோசனையின் பேரில் எடுக்கணும். ஸோ இதோட நன்மையோட அளவு எக்ஸ்டெண்ட் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பியூர் ஃபேட், சுத்தமான ஃபேட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்சுலினை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட், இன்சுலின் ரொம்ப நம்ம உடம்புல வந்து டக்கு டக்குன்னு அதிகமாக ஏறக்கூடாது, அதிகமாக சுரந்து ரத்தத்தில் வரக்கூடாது, இன்சுலின் ரெசிஸ்டன்ட். ஸோ அந்த மாதிரி ஏற்படாமல் தடுக்கக்கூடிய அது என்ன அப்படின்னா, சுத்தமான நார்ச்சத்தும் சுத்தமான கொழுப்புச்சத்தும் ஃபேட்டும் இதை தடுக்கும். ஸோ அந்த தகுதி எதுக்கு இருக்குது அப்படின்னா நெய்க்கு வந்து இருக்குது. அடுத்து நெய்யில் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூட்ரிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு அமிலம் வந்து இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ட ஒரு திருப்தியை வந்து நமக்கு கொடுக்கும். யூஸ்வலாக ஃபாஸ்டிங், இந்த உடல் இளைப்பிற்காக ஃபாஸ்டிங் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு அதிகமாக பசிக்கக்கூடாது, இல்லை உடனே பசிக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெய்யை வந்து சேர்க்கலாம். அதனால தான் யூஸ்வலாக இன்ட் இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங், இன்டர்மீடியட் fasting இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த லோ கார்பு டயட் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் இந்த வெந்நீரில் கீ எடுத்துக்கிறதோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா புல்லட் காஃபியை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காஃபி பவுட்ரு போட்டு அதில் நெய்யை போட்டு நல்லா அரைச்சி குடிப்பாங்க. ஸோ இதனோட பயன் வந்து இதுதான். அதேமாதிரி வயிற்றுக்கு இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கும் இது நல்லது. ஆக்சுவலாக இதில் லியூட்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து வந்து இருக்குது. இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களுக்கு வந்து நல்ல வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது. யூஸ்வலாக வந்து வயதாகும் பொழுது மேக்ரோ மேக்ரோஃபேஜ் அப்படிங்கக்கூடிய மேக்குலர் டீஜென்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, கண்களுக்குள்ளேயே பாதிப்பு. ஸோ இதனால என்ன அப்படின்னா பார்வை குறைபாடு வந்து ஏற்படும். அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து எதற்கு இருக்குது அப்படின்னா இந்த நெய் நெய்யில் இருக்கக்கூடிய லூட்டின்கிற சத்துக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் யூஸ்வலாக வந்து சொல்லுவாங்க பாடி ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா கேட்ராக்ட் அப்படிங்கிறப்பெல்லாம் நிறைய வந்து நம்ம பாடி ரொம்ப ஹீட் ஆகி அந்த கேட்ராக்டுங்கக்கூடிய அந்த லென்ஸ் வந்து ப்ரோட்டீனால் இருக்கும். ஸோ அது வந்து டேமேஜ் ஆகிறனால தான் வருது. ஸோ அந்த இதுக்கெல்லாம் இது கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்ல பயன் தரும். யூஸ்வலாக வர்ம சிகிச்சையை கூட யார் அதிகமாக கொடுக்கிறார்களோ, யார் எடுக்கிறாங்கல்ல, யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பாடி ஹீட் ஆகி ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கேட்ராக்ட் வரும். ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கேட்ராக்ட் சீக்கிரம் வருவதற்குரிய காரணங்களாக இது இதுதான். ஸோ அதற்கு இந்த நெய் வந்து நல்ல பலன் தரும். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்க எம்சிடி ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு நெய் எடுக்கிறோம், ஒரு கொழுப்பார்ந்த எடுக்கிறோம் அப்படின்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். ஆனால் இது அப்படி கிடையவே கிடையாது. டக்குன்னு நமக்கு என்ன இதுன்னு எனர்ஜியாக யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய தன்மை இது இருக்குது, தேவையில்லாமல் ஸ்டோர் பண்ணாது. அதே மாதிரி இந்த பித்தப்பையில் கல்லெல்லாம் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, அவர்கள் கூட இதை சீரான முறையில் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது பித்த நீரையும் இந்த பயிலையும் பைபாஸ் பண்ணி போகக்கூடிய தன்மை வந்து இந்த நெய்க்கு இருக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவுக்கும் நன்மை பயக்கும், செரிமானத்திற்கு உகந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து அடுக்கி கொண்டே போகலாம். அடுத்து ரொம்ப விஷயம், சில பேர் நம்ம ஒரு உணவு அந்த இப்போ ஒரு பால் இருக்குது, பால்லேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் கிடைக்கும். தயிர்லேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெயிலேருந்து அடுத்த ஸ்டேஜ் நெய். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் சீக்கிரம் கெடுதலுக்குரியது.
அதிலிருந்து கிடைக்கக்கூடிய தயிர் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட், இது லைஃப் பீரியட் ஜாஸ்தியாக இருக்கும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெய் வந்து நாட்களுக்கு செல்லும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய் அப்படிங்கிறது வாரம் மாதங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒவ்வொரு இதையும் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி போக கூட அதோட ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த தன்மை இருக்கும் பொழுது அது நம்ம உட உடலுக்கும் அவ்வளவு உரமாக வந்து பயன்படும். அடுத்து இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கேசைன் அதெல்லாம் இந்த நெய்க்கு அப்ளிகபிள் கிடையாது. ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் தாராளமாக எடுத்துக்கலாம். தாராளமாங்கிறது உடலுக்கு நன்மை பயக்கும் தான். தாராளம் அப்படிங்கிறத அளவு கிடையாது. அப்போ எவ்வளோ தான் டாக்டர் நான் எடுக்கலாம் அப்படின்னா, நாள் ஒன்றுக்கு ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன், அதாவது ஐந்துலேருந்து பத்து எம்எல் வந்து எடுக்கலாம். ஸோ அதை எப்படி எடுக்கலாம்னா, ஒரு ஐந்து எம்எல் காலையில் வெந்நீரில் எடுத்துக்கலாம். மதியம் ஒரு ஐந்து எம்எல் இந்த சாதத்தில் கலந்து எடுக்கலாம். அப்படி தான் எடுக்கணுமே தவிர நெய்யை நிறையா ஊற்றி தாளிக்கிறது, வதக்கிறது, பிரியாணியில் ஊற்றுறது அது கேடு தான். ஸோ முறையாக எடுத்தோம்னா நெய் அமிர்தம், இல்லைன்னா அது நமக்கு விஷம்.